ஆற்றை கடக்க பாலம் இல்லாததால் தோணியில் பயணிக்கும் கிராம மக்கள். நீலகிரி மாவட்டத்தின் கடைக்கோடியில் இருக்கும் கிராமம் தெங்கு மரகடா. இயற்கை எழில் கொஞ்சும் வனப்பகுதிக்குள்ளுள்ள இந்த கிராமத்தில் 1200 குடும்பங்களைச் சேர்ந்த சுமார் 4000க்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்திற்கு செல்ல வேண்டுமென்றால் நீலகிரி மாவட்டம் கோத்தகிரியிலிருந்து கோவை, ஈரோடு உள்ளிட்ட 2 மாவட்டங்களை கடந்து மீண்டும் நீலகிரி மாவட்டத்திற்குள் நுழைந்தால் மட்டுமே தெங்கு மரகடா கிராமத்தை வந்தடைய முடியும். இங்குள்ள மக்கள் தங்களுடைய அன்றாட தேவைகளுக்கும் அரசு சார்ந்த பணிகளுக்கும் கூட கோத்தகிரி உள்ளிட்ட பிற இடங்களுக்கு செல்ல ஒரு நாளைக்கு ஒரு பேருந்து மட்டுமே இயக்கப்படுகிறது. இந்த பேருந்தும் தெங்கு மரகடா கிராமத்திற்குள் செல்வதில்லை. அடர்ந்த வனப்பகுதி வழியாக செல்லும் இந்த பேருந்து இடையில் கல்லாப்பாளையம் வழியாக ஓடும் மாயாறு குறுக்கிடுவதால் பாதியிலேயே நிறுத்தப்படுகிறது. இங்கிருந்து பரிசல் மூலமாக ஆற்றை கடந்து கிராமத்திற்குள் ஊர் மக்கள் நடந்து செல்கின்றனர். மாயாற்றின் குறுக்கே பாலம் கட்ட வேண்டுமென்று இங்குள்ள மக்கள் பல வருடங்களாக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ள நிலையில் மலைப்பகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் பாலம் கட்ட 1 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டது. ஆனால் வனப்பகுதி வழியாக செல்லும் மாயாற்றின் குறுக்கே பாலம் கட்ட வனத்துறையினரால் அனுமதி மறுக்கப்பட்டது. இதனால் பாலம் கட்டுவதற்காக ஒதுக்கப்பட்ட 1 கோடி ரூபாயும் அரசுக்கே திரும்ப அனுப்பப்பட்டது. தெங்கு மரகடா கிராம மக்கள் அன்றாடம் இத்தகைய இன்னல்களுக்கு ஆளாவதால் இங்குள்ள இளைஞர்களுக்கு மற்ற கிராமத்தை சேர்ந்தவர்கள் பெண் கொடுக்கவும் தயங்குவதாக வாலிபர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். தெங்கு மரகடா கிராம மக்களின் நலனை கருத்தில் கொண்டு மாயாற்றின் நடுவே பாலம் அமைக்க அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நாங்கள் மிகவும் பல வருடங்களாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய கஷ்டங்களை பலமுறை அரசாங்கத்திடத்துக்கு அறிவுறுத்தி எல்லோரிடத்துக்கும் மனு கொடுத்து அரசாங்கம் எங்கள் நலன் கருதி 1 கோடி ரூபாய் பணம் கொடுத்தார்கள். அதை வனத்துறையினர் அந்த வனத்துறைக்கு வரும் வழி என்பதால் அதற்கு அனுமதி கொடுக்காமல் அந்த அரசாங்கம் கொடுத்த பணம் திருப்பி அரசாங்கத்துக்கே சென்று விட்டது. ஆகவே பொதுமக்களாகிய நாங்கள் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றோம். நாங்கள் மட்டுமல்லாமல் பள்ளிக்கு செல்லும் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஒரு காய்கறி கொண்டு போவதற்கோ வருவதற்கோ பள்ளி குழந்தைகள் செல்வதற்கோ மிகவும் கஷ்டமாக உள்ளது. எங்களுடைய நலன் கருதி அரசாங்கமும் வனத்துறையினரும் இந்த மேம்பாலம் கட்டுவதற்கு அந்த அனுமதியை பெற்று தந்து மேம்பாலம் கட்டும் பட்சத்தில் தெங்குமரடா பொதுமக்கள் ஆகிய நாங்கள் மிகவும் பயனடைவோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கர்நாடக மாநிலத்தில் பெய்து வரும் கனமழையால் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 68 அடியாக உயர்ந்துள்ளது.